இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவர்கள் நாட்டில் மிகக் குறைவு. ஒரு அரசன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று கொண்டிருந்தான். வழியில் ஒரு காட்டைக் கடக்க வேண்டியிருந்தது. அங்கே ஒரு முனிவர் இருந்தார். அவரிடம் தனது வெற்றிக்காக ஆசி பெறச் சென்றான். காட்டில் கடும் குளிர் அடித்தது. முனிவரோ இடையில் மட்டுமே ஆடை உடுத்தியிருந்தார். தியானத்தில் ஆழ்ந்திருந்த அவருக்கு தனது மேலாடையை எடுத்து போர்த்தினான் அரசன். கண்விழித்த முனிவர் அரசனைப் பார்த்தார். யாரப்பா நீ? எதற்காக இங்கே நிற்கிறாய்? முனிவரே, நான் பண்ணைப்புரத்தின் அரசன். பக்கத்து நாட்டின் மீது படையெடுத்துச் செல்கிறேன். நான் வெற்றி பெற தங்களிடம் ஆசை பெறவே காத்திருக்கிறேன். சரி, எனக்கு அணிவித்த இந்த மேலாடையை எடுத்துச் செல்லு. குளிரும் என்று தானே அணிவித்தேன். தேவையில்லை.